நமக்கு யாரும் கெடுதல் செய்யாமல் இருக்க வேண்டுமென்றால் இந்த துஆவை ஓதுங்கள். இந்த ஒரு துஆவை நாம் ஓதினால் மனிதர்கள், ஷைத்தான்கள், ஜின்கள் எவைகளாலும் நமக்கு எதுவும் செய்ய முடியாது. நபி அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த சக்தி வாய்ந்த துஆ. என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்கள். அவுது பி கலிமாத்தில் லாஹித் தாமாதி மின் கதபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஜாத்தி ஷயாதீன் வ ஐயஸ்துரூன். யா அல்லாஹ், உன்னுடைய அனைத்து பெயர்கள் மற்றும் உன்னுடைய தன்மைகளைக் கொண்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். உன்னுடைய கோபத்திலிருந்தும் மனிதர்கள் எனக்கு செய்யும் கெடுதியிலிருந்தும் ஷைத்தான்கள் என்னை வழிகெடுப்பதிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹு அக்பர். முக்கியமான மூன்று விஷயங்கள். இந்த ஒரு துவாவை தான் நீங்கள் தேடிக்கொண்டு இருந்தீர்கள். இன்றே உங்கள் வீட்டில் இருக்கும் அனைவரும் இந்த துவாவை மனனம் செய்து அதிகமாக ஓதுங்கள். யாரும் நம்மை எதுவும் செய்ய முடியாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமேன் கூறுங்கள்.